அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த சட்டங்களோடு சந்த சம்பந்தப்பட்டதுதான் சில சில உதிர்கள். முக்கியமாக உதிர் என்ற காரணிகள். காரணிகளுக்காக இஸ்லாம் ஜமாத்து தொழுகைக்கு வராமல் இருப்பதற்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. குருடருக்கே வழங்கல், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குருடருக்கே வழங்கவில்லை அப்படின்னா வழங்கப்பட்ட காரணங்கள் என்ன? அதை விட ஒரு பெரிய காரணமா என்ன செய்து இருக்கிறது. அப்படியான சில காரணங்களுக்கு இஸ்லாம் இது உதிர். இன்னொரு பகுதியை நான் சொல்லுவேன், தர்ஃப் துரூஃப் என்று சொல்லுவார்கள், சந்தர்ப்பவசங்கள். அதுக்கு இஸ்லாம் சில அனுமதி வழங்கிக்குது. காரணங்கள் அப்படின்னு சில காரணங்களை இஸ்லாம் சொல்லுது, ஆதார்கள் என்று சொல்லுவாங்க. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லாருக்கும் இது அனுமதி. மழை மழை பொழிகிற புகாரில் அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கம். மழை பொழிஞ்சால் அண்ணா இப்னு உமர் அத்தன பி ஸலாத்தி ஃபீ லைலத்தின் தாத்தி பர்தின் வரீஹ், கட்டும் காற்று கட்டும் குளிர், இந்த டைம்ல அதான் சொல்லப்படுது. சும்மா கால அவர் சொல்றாரு, யாரு? இப்னு உமர்ல அவங்க சொல்றாங்க. அதான் விளங்கிட்டா? யார் சொல்றாங்க? அண்ண இப்னு உமர் அத்தன பிஸ்ஸலா, இப்னு உமர் அதான் சொன்னாரு, ஃபீ லைலத்தின் தாத்தி பர்தின் வரீஹின் சும்மா கால் அலா சல்லு ஃபிர் ரிஹால், உங்களோட வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் என்று அதான்ல என்ன செஞ்சாரு சொன்னாரு. உங்களோட வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள். குளிர் காற்று, கடும் குளிரும் கடும் காற்றும். சும்மா கால இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅமுருல் முஅத்தின இதா கானத் லைலத்துன் ஸாத்து பர்தின் வ மத்தர் யகூல் அலா சல்லு ஃபிர் ரிஹால். நபி அவர்கள் முஅத்தினுக்கே இதை சொல்லுவாங்க, முஅத்தினுக்கே இப்படி சொல்லுங்கன்னு சொல்லுவார்கள். நம்ம எல்லாம் முஅத்தின் சொல்லாட்டி முடிவெடுத்துருவோம். நம்ம வந்து முஅத்தின் சொல்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ற டைம் எல்லாம் இல்லை, விளங்கிட்டா? அவர் நம்மளே என்ன செஞ்சிருவோம், முடிவெடுக்கிற காலத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅத்தினுக்கு அதை சொல்ல சொல்றாங்க, அலா சல்லு ஃபிர் ரிஹால், நீங்க உங்களோட வீடுகள்ல என்ன செய்யுங்க, தொழுது கொள்ளுங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அனுமதி யாருக்கு? எல்லா தொழுகைக்கும், ஜும்ஆ ஜமாஅத் எல்லா தொழுகைக்கும் கடுமையான இருட்டு குளிர், கடுமையான மழை, அதாவது கடுமையான காற்று இருந்தா என்னது அனுமதி. கடுமையான காற்று என்றதை நம்மளா முடிவெடுத்துடப்படாது. ஏன்னா அவனவன் ஈமானுக்கு ஏற்ப கடுமை வித்தியாசப்படும். விளங்கிட்டா? அவனவன் ஈமானுக்கு ஏற்ப கொஞ்சம் காத்துப்பட்டாலும் கடுமையா இருக்கேன்னு என்னது அவன் அவன் நினைப்பான். அதல்ல, எல்லா மக்களோட பார்வையிலும் அது கடுமை, எல்லா மக்களோட பார்வையிலையும் அது கடுமை. அதுக்கு ஒரு பொது விதி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, திருப்பியே கேட்டுருவாங்க. இது கடுமையான என்ன செய்வாங்க, கேட்டுருவாங்க. கடுமையான காற்று, கடுமையான குளிர். அன்புள்ள சகோதரர்களை ஏவினார் முதல் காரணம். இரண்டாவது என்ன தெரியுமா? இன்னொன்று, இந்த இந்த மழை என்று அதாவது கடும் குளிர் என்று வந்தேன்னா நான் சொல்லிக்கிறேன், என்ன குளிர் எது நடந்தாலும் பள்ளியில் அஞ்சு நேரம் ஜமாத்து நடக்கணும். வீட்டுல தொழுங்காண்டு ஓடர் வாரது வேற, ஆனா பள்ளியில ஜமாத்து என்ன செய்யணும்? நடந்து ஆகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல அஞ்சு நேரம் ஜமாத்து பள்ளியில் நடந்தது. மழைக்காக நபியவர்கள் ஜம்மு செய்தார்கள் ஒரு ஹதீஸ் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, மழைக்காக ஜம்மு செய்தார்கள் என்று ஒரு சஹீஹான ஹதீஸ், ஒரு லைஃபான ஹதீஸ், ஒரு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் கிடையாது. அதனாலதான் இமாம் யஹ்யா இமாம் யஹ்யா இப்னு மஈன் இதை கடுமையா மறுக்கிறாரு. இமாம் அதாவது இப்னுல் முன்திர் இதை இப்படி ஹதீதே கிடையாதுன்னு மறுக்கிறாரு. ஷேக் நாசிர் அல்பானி நான் செஞ்ச ஆய்வுல இப்படி ஒரு ஹதீதே என்ன செய்யல காணலைன்னு மறுக்கிறார். எதுக்காக வேண்டி? இதுக்கு மாத்தமா இருக்குது. ஏழு நாள் அடமழை பொழிஞ்சுது, ஜம்மு செஞ்சதா ஹதீஸ் என்னது இல்ல, அப்படித்தானே? ஒரு கிழமை ஜும்மால ஆரம்பிச்சு அடுத்த ஜும்மா வரைக்கும் அட்டை மழை எல்லாம் வருது, மிருகம் உளுந்து அது உளுந்து எல்லாம் கால்நடையெல்லாம் போச்செல்லாம் வருது. ஜம்மா ஜம்மு செஞ்சதா என்ன செய்யல, செய்தி வரவில்லை. வந்திருக்கே என்ன, வீட்டுல தொழுங்க, வீட்டில் தொழுங்க. ஆனால் ஜமா இந்த மழைக்காக ஜம்மு செய்ய அனுமதித்த அறிஞர்கள் எதுக்காக அனுமதிச்சாங்க தெரியுமா? அதாவது இந்த இந்த ஹதீஸ்களை அறிஞர்களும் ஷேக் அல்பானியும் இந்த இப்னுல் முன்சிரும் இந்த இமாம் யஹ்யா இப்னு மஈன் போன்ற அறிஞர்களும் அனுமதிச்சாங்க. எதுக்காக அனுமதிச்சாங்க? மழைக்காக வேண்டிய வச்சல்ல, மழையை இந்த ரீசனுக்குள்ள நுழைச்சாங்க. மழை என்றது காரணம் அல்ல. மழைக்கு ஜம்மு செய்யற சுன்னத்தை என்ன நடக்கும் தெரியுமா? இப்படி புடிச்சு பார்ப்பாங்க, ஓ ஒரு துளி உழுது ஜம்மு செஞ்சிருக்கீங்க, மழைக்கு ஜம்மு செய்யற சுன்னத்து எதுக்கு சுன்னத்து? இப்ப ரீசன் எல்லாம் இல்ல, மழைக்கு ஜம்மு செய்யறது சுன்னா. அப்ப என்ன செஞ்சிடணும்? துளியை வெயிட் பண்ணி பார்த்து தொழ வேண்டியதான். துளி வந்தால் ஒரு துளி பட்டாலும் என்ன துளியா இருந்தாலும் சரி தொழ வேண்டியதான். இதான் மழைக்கு சுன்னத்துன்றது. அப்படி சொல்லல. என்ன புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னால் சரியான முடிவு என்ன என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதிர்க்காக மக்களுக்கு சிரமம் ஏற்படாமல், சிரமம் ஏற்பட்டு கடமையான தொழுகையை விட்டு விடுவார்கள் என்பதற்காக ஜம்மு செய்ய என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள். அந்த அடிப்படையில் மலைக்கு ஜம்மு செய்யலாம் என்று அனுமதிச்சாங்க. இதை புரிஞ்சுக்கங்க. எந்த அடிப்படை, நான் மலைக்கு ஜம்ம மறுக்கல, மலைக்கு எந்த அடிப்படையில ஜம்ம அனுமதித்தார்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ஹரஜ் ஏற்பட அப்படின்னா என்ன? மகரிப் தொழுகிறோம், இஷாக்கு நீ வர இயலாது, அவ்வளவு மழை. இப்ப நம்ம ஜம்மு செஞ்சிட்டா இந்த மழை நிக்குமா இல்லைன்னு முடிவு இல்லாம இருக்கு. எனவே நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த ஜமாத்து பிந்தாம இருக்க ஜம்மு செஞ்சிருவோம். இதுக்குத்தானே ஒழிய மழைக்கு ஜம்மு செய்யற சுன்னத்தில்ல. நமது ஜமாத்து மிஸ் ஆகிற இது மழைக்கு மட்டுமல்ல, நீங்க எந்த ரீசனுக்கு இது வைக்கலாம். எதனால எங்களுக்கு இசா ஜமாத்து மிஸ் ஆகுமோ அது மிகப்பெரிய காரணம் ஹரஜாக இருந்தா அதை ரசூலுல்லாஹ் செஞ்சு காட்டுறாங்க. லுகருக்கு அசுகர்ல ஜம்மு செஞ்சாங்க, மக்ரிபுக்கு இசாக்கர்ல ஜம்மு செஞ்சாங்க, ரீசனே இருக்கல, எந்த ரீசனும் இல்லை. இப்ப கேட்கிறான் சஹாபாக்கள், இப்னு அப்பாஸ் கேட்கிறாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சாங்க? பிரயாணம் இல்ல, பயம் இல்ல, மழை இல்ல, எதுவும் இல்ல, ஏன் ஜம்மு செஞ்சாங்க? சொல்றாங்க, லி அல்லா யுஹ்ரிஜ உம்மத்தஹு, தன் சமுதாயம் ஹரஜிலே விழாமல் இருப்பதற்காக. ஹரஜனா என்ன தெரியுமா? கடமையை விட்ட குற்றம். இது ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் அதுல விழக்கூடாது என் சமுதாயம். அப்படின்னா ஜமாத்துல எவ்வளவு கடமை பாருங்க, அதுக்குரிய சான்ஸை தாராங்கன்னா. ஒரு டாக்டர் சொந்த ஊர்ல இருக்கிறாரு, அவர் ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போவேன் இருக்குது, துஹர் அவருக்கு சுவர் இல்லை, நான் எப்ப வெளியே வருவேன், என்ன செய்யலாம்? அவர் லுஹரையும் அசரையும் ஜம்ம செஞ்சுட்டு போகலாம். இல்லை என்றால் அவர் குற்றவாளி என்னங்கிற சொல்லாங்க. அவர் இல்லை என்றால் அவர் குற்றவாளி. அந்த ஹரஜில் அவர்கள் விழக்கூடாது. அதற்காக இந்த அனுமதியை நான் என்ன செய்கிறேன், வழங்குகிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ஹரஜ் என்பது எது தெரியுமா? உங்களுக்கு அல்லாஹ்வுக்கும் தெரியும். நம்ம நினைக்கிறதெல்லாம் ஹரஜ் அல்ல. நான் எனக்கு அசருக்கு வர முடியாது என்பது நானா வர முடியாது என்பதல்ல. ரீசன் என்ன செஞ்சிடும், என்னை வராம ஆக்கிரும். ரீசன் என்ன செஞ்சிடும், வராமல் ஆக்கிவிடும். நான் மீறி வர முடியாது, நான் மீறி வர முடியாது. இவைகளுக்காக ஜம்மு சேர்த்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள். இந்த ஜம்மை பிடிச்சிக்கிறது தான் ஷியாக்கள் லுஹருக்கு அசருக்கு மக்ரிப் இஷால ஜம்மு செஞ்சுட்டு சும்மா ஜம்மு செய்யறாங்க, விளங்கிட்டா? ஆனா ரசூலுல்லாஹ் ரீசனை சொன்னா தான் என்ன செஞ்சாங்க, செய்தார்கள். எனவே இதுக்கு அடிப்படையில் தான் மலைக்கு ஜம்மு செய்தார்கள், அனுமதித்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இதற்காக நபி அவர்கள் வீட்டில் தொழுறதுக்கு என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள். இரண்டாவது சஹீஹுல் புகாரில் அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது இலக்கம். ஒரு குருடர் ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. இது வேறொருவர் வந்து சொல்றாரு, கான உம்மு கௌமஹு வ ஹுவ அஅமா. அவர் தான் அந்த கிராமத்துடைய பள்ளி இமாம். அவர் தான், அவர் குருடர், அந்த கிராமத்துடைய பள்ளி. நம்மெல்லாம் பார்வை இருந்தும் குருடர்கள். ஏன்? குர்ஆன் தொழுவிக்கக்கூடிய அளவு நம்ம எந்த சூரத்தை என்னது பாடம் இல்லை. சுபஹானல்லாஹ், அவர் குருடர், ஆனா அந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யறாரு, இமாமத்து செய்யறாரு. அவர் ரசூலுல்லாஹ்ட்ட வாராரு, வந்து அல்லாஹ்வின் தூதரே, இன்னஹா தகூனு துலுமா வஸ்ஸைல், மழை டைமுகள்ல இருட்டா இருக்குது கடுமையா, வெள்ளமெல்லாம் என்ன செய்யுது, ஓடுகிறது, எனக்கு பள்ளிக்கு போறது எனது குருட்டு இதோட கஷ்டமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து அனுமதி கேட்டாங்க. ஜமாத் எவ்வளவு வலியுறுத்தப்பட்டேன்னு பாருங்க. வந்து கேட்கிறாங்க, வான ரஜுலும் தரீருல் பசர், நான் பார்வை இல்லாதவன், நான் பார்வை இல்லாதவன். ஃபஸல்லி யா ரசூலல்லாஹ் ஃபீ பைத்தி மகானன் அத்தஹிதுஹு முஸல்லா, என்ற வீட்டுக்கு வந்து தொழுங்க ஒரு இடத்துல, நான் அந்த இடத்தை தொழுமிடமா எடுத்துக்கிறதுக்கு, நான் எப்ப எனக்கு தொலையலாம போகுமோ அந்த நேரத்துல தொழுவதற்கு எனக்கு ஒரு வீட்டை ஒரு இடத்தை ஒதுக்கிட்டாங்க, நீங்க தான் வந்து முதலாவது தொழணும்னாங்க. ரசூலுல்லாஹி ஃபஜாஅஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. என்ன அவர் ரீசனை சொல்றாரு இப்ப. அவர் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போனாங்க. போன உடனே இருக்கல, ஐன துஹிப்பன் உஸல்லி, நான் எங்க தொழணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு கேட்டாங்க. நான் என்ன எங்க தொழணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு கேட்டாங்க. அஷார இலா மக்கானில் பைத், இது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது, மார்க்க அறிஞர்களுக்கோ பின்னால வந்து யாருக்கோ எந்த நபித்தோழர்களுக்கோ உரிய அம்சம் இல்லை. யாருக்கு மட்டும் உரியது? ரசூலுல்லாஹ் தொழுத இடம்ன்றதுல தொழுகிறது என்று ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. வேற யாருக்கு இந்த விஷயம் ஓப்பனிங்க்கு இந்த வேலையை எந்த முன்மாதிரியான செஞ்சிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. இது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காட்டுறாங்க. அதுக்கு பின்னால் அவர் காட்டினாரு. ரசூலுல்லாஹ் அங்க போய் ஃபஸல்லா ஃபீஹி ரசூல் ஸல்லல்லாஹு, அங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தொழுதார்கள். இது என்ன சொல்லுது? இரண்டாவது விஷயம், நம்மளுக்கு முன்னால வெள்ளங்கள் குறுக்கிட்டால் நம்மளால என்னது போக முடியாத அளவுக்கு, கடந்து போக முடியாத அளவுக்கு பார்வை உள்ளவராய்க்கிறாரு. அவருக்கு லேசா பள்ளிக்கு பார்வை இல்லை, லேசா பள்ளிக்கு போயிடலாம். ஆனா பல் பார்வை இல்லாதவராக இருந்து லேசா பள்ளிக்கெல்லாம் அவருக்கு போக இயலாது. முன்னால இவர் தடங்கள், இவர் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய, இவருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய மாதிரி தடங்கள் இருக்குது. ஒரு ரோட்டை கிராஸ் பண்ண வேண்டியிருக்குது.
அவருக்கு என்ன செய்யலாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். மூன்றாவது அன்புள்ள சகோதரர்களே, சரி இப்ப நான் சொன்னேனே உங்களுக்கு மழை பெய்ந்தாலும் பள்ளியில ஜமாத்து உரிய நேரத்தை தொழணும்னு சொல்லி, வெளியே உள்ளவங்களுக்கு சலுகை, ஆனா இங்க நடக்கணும்ன்றதுக்கு சஹீஹுல் புகாரில் அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கம் இந்த செய்தியை பாருங்க. சஅல்து அபா சயீத் அல் குத்ரி, அபூ சயீத் அல் குத்ரியை கேட்டேன், அவர் சம்மந்த அவர் சம்பந்தமா கேட்கிறேன். அவர் சொல்றாரு, ஃபகால ஜாஅத் சஹாபா, ஒரு முறை மழை மேகம் வந்தது, ஃபமத்தரத் ஹத்தா சால சக்ஃப், மழை பொழிந்தது, மேலுக்கு இருந்து பள்ளி உழுதா என்ன செஞ்சுட்டு ஒழுகிட்டு தண்ணீர் வடிந்து ஓடுது, சேத்து நிலமாகிட்டு. வக்கான மின் ஜரீதின் நகல், அதெல்லாம் எப்படி இருந்தது? ஓலைகளால் இருந்தது, ஈத்தம் ஓலைகளால். ஃபஉகீமத்தி ஸலா, தொழுகை நிலைநாட்டப்பட்டது. ரசூலுல்லாஹ் மழை பெஞ்சா அறிவிப்பாங்களா இல்லையா? சல்லு ஃபிர் ரிஹால், உங்களது வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் அறிவிச்சு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறாங்க? அப்ப ஜமாத் என்ன செய்றாங்க? ஃபஉகீமத்தி ஸலா, ஜமாத்து தொழுகை நடக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்ஜுது ஃபில் மாஇ வத்தீன், நபி அவர்கள் தண்ணீர் கலந்த அந்த களிமண்ணில் சுஜூது செய்வதை நான் பார்த்தேன். நபி அவர்கள் அதில் சுஜூது செய்வதை பார்த்தேன். ரசூலுல்லாஹ் அங்க தொழுது முடிச்ச பின்னால் ஹத்தா ரஐது அஸர தீனி ஃபீ ஜபு, நெற்றியில் அதை நான் கண்டேன். இந்த சேரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெற்றியில் நான் கண்டேன் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். அப்படி என்றால் மக்களுக்கு சலுகை வழங்கினால் இங்கே என்ன செய்து ஜமாத்து நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் ரெண்டு ரீசன். இரண்டாவது ரீசனுக்குள்ள மூன்றாவது, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அல்லாத ரீசனுக்கு பொதுவாக வழங்கி கொள்ற மாதிரி ஒரு அம்சம் ரசூலான வாழ்க்கையில நடக்குது. அறுநூத்தி எழுபதாவது இலக்கம். அன்சார்கள் ஒருவர் ரசூலாங்கிட்ட வாராரு. அவர் வந்து ரீசனை சொல்லல, ஆனா அந்த ரீசனை அதை பார்க்கிற நபித்தோழர் சொல்றாரு. இன்னி லா அஸ்ததி உஸ்ஸலாத்த மஅக், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு உங்களோட ஜமாத்துல தொழ இயலாது, உங்களோட ஜமாத்துல தொழ இயலாது அப்படின்றாங்க. என்னை வீட்டுக்கு வந்து என்ன செய்யுங்க, எனக்கு ஒரு இடத்தை சொல்லுங்க தொழுகிறதுக்கு அப்படின்றாங்க. ஆனா அந்த செய்தியில ரீசன் வரல. நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய அனஸ் இப்னு மாலிக் சொல்றாரு, வக்கான ரஜுலன் தஹ்மன், பெருத்த மனிதராக இருந்தார் அவரு. எப்படி இருந்தாரு? பள்ளிக்கு வந்துட்டு போறன்றது அவருக்கு அப்படி ஒரு சோதனை. அவதான் அது அவ்வளவு பெரிய ஒரு மனிதராக அவர் என்ன செஞ்சாரு, இருந்தாரு. ஆனால் இன்றைக்கு சுபஹானல்லாஹ் இந்த நாட்டில் நம்ம என்ன செய்யறோம், அதை விட பெரிய பெரிய மக்கள்லாம் என்னது எப்படியோ வந்து தொழுவிட்டு போற அந்த ஒரு ஜமாத்துடைய இதை நம்ம என்ன செய்கிறோம், காணுகிறோம். லஹ்மான ஒரு மனிதராக இருந்தார். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட இறையச்சத்தை வச்சு இல்ல சட்டம், அதனால சட்டத்தை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறா சொல்றாங்க, வந்து தொழுங்கன்றாங்க. அவர் கொளுத்த மனிதராக இருந்த ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, எனக்கு ஜமாத்தோட உங்களோட என்னது தொழைலான்ட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் போன உடனே உடனே அவர் சாப்பாடு ஒன்று செய்யறார். ஃபசனா அலி நபி ஸல்லல்லாஹு தஆமன், ரசூலுல்லாஹ் வராங்களா, ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பாடை கொடுத்து ஃபதஆஹு இலா மன்சில், வீட்டுக்கு வாங்கன்னாங்க. ஃபபஸத லஹு ஹஸீர், ரசூலுல்லாஹ் வந்தோடனே தொழுறதுக்காக வேண்டி ஒரு ஓலையால ஒரு விரிப்பை விரிச்சு அதுல தண்ணீர் என்ன செஞ்சாரு, தெரிச்சாரு. வனலஹ தரஃபல் ஹசீர், அதை கொஞ்சம் ஈரமாக ஒரு குளிராய்க்கட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். ஃபஸல்லா அலைஹி ரக்அத்தை, நபி அவர்கள் அதில் இரண்டு ரக்காத்துக்கள் என்ன செய்தார்கள், தொழுதார்கள். அனஸ் சொல்றாங்க, நான் அன்றைக்கு தான் ரசூலுல்லாஹ் துஹா தொழுவதை பார்த்தேன்.
அன்றைக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹா தொழுவதை பார்த்தேன். அப்படின்னா என்ன? உலகம் முல்லா பார்க்கிற அளவுக்கு ரசூலா பள்ளியில வந்து என்ன செய்யல, துஹா தொழல. அனசுறாங்க யாரோ அடிக்கிறவங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருக்கிறவங்க. நான் அன்றைக்கு தான் துஹா தொழுறதை பார்த்தேன். நான் நம்ம பார்க்காட்டி என்ன செஞ்சிருவோம், நான் வளமையா லுஹா தொழுகிறேன்ருவோம். வணங்கிட்டா பார்க்கவே மாட்டோம், சும்மா கேட்டிக்கவே மாட்டோம். அவன்கிட்ட போய் அவன் சுபகு தொழாதவன்ட்ட போய் ஒரு லுஹா தொழுறதை சொல்லிட்டு அப்படிங்க விளங்கிட்டா. இப்படியெல்லாம் நான் முதல்ல பார்க்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் அன்றைக்கு தான் தொழுறதை நான் பார்த்தேன்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் இது மாதிரி இப்போ ஒரு ஒரு கொளுத்தவருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா வக்கிஸ், நம்ம அதுல என்ன செய்யலாம், இதுல இது என்னதோட சம்பந்தப்படுது என்றதை நம்ம என்ன செய்யலாம், அளந்து கொள்ளலாம். ஆனா எந்த அளப்பும் நமக்கு மக்களை திருப்திப்படுத்துறதுக்கு அல்ல, அல்லாஹ்வுக்கு எங்களுக்கு உள்ளதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இவைகளெல்லாம் நான் சொன்னது ஆதார்கள். இப்ப நான் சில துரூஃப்கள் என்று கடைசி பகுதி அது. துரூஃப்கள் அப்படி என்று சொன்னால் ஆதார் அல்ல, உதிரல் அது. ஆனால் எல்லா மனிதரும் அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய சில சங்கடமான கட்டங்கள் அது ரசூலான காலத்துல என்ன செய்திருக்கிறது, நடந்திருக்கிறது நீங்க பார்க்கலாம். அது என்ன அப்படி என்று சொன்னால், அந்த சங்கடமான கட்டத்தை ரசூலாங்க நேரடியாகவே சொல்லி அனுப்ப, சங்கடம்னு சொல்லலை, அது நேரடியாக சொல்றாங்க. சஹீஹுல் புகாரில வருது அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது இலக்கம், அபூ ஹுரைரா அதையும் அறிவிக்கிறாங்க. பள்ளியில தான் ஜமாத்து தொழணும், அந்த ஜமாத்துடைய சிறப்பை சொன்ன ரசூலாங்க சொல்றாங்க, சலாத்து ரஜுலி ஃபில் ஜமாஅ, ஜமாஅத்தோட ஒரு மனிதர் தொழுவது துதஅஃபு அலா சலாத்திஹி ஃபி பைத்திஹி, வீட்டில் தொழுவதை விட பன்மடங்கு சிறந்தது. இந்த அதாவது சரி, இந்த ஹதீஸ்ல அந்த நம்பர் பிழை விளங்கிட்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்னன்னா, ஒருவர் பள்ளியில் அதாவது தனது வியாபார ஸ்தலத்தில் தொழுவதை விட பள்ளியில் தொழுவது எனது இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது. அப்படின்னா என்ன, வியாபார ஸ்தலத்துல ஒரு ஜமாத்தாவே தொழுறான்னு வைங்க, அங்க ஒரு முசல்லா ஒன்று வச்சிருப்பாங்களே, அது மஸ்ஜித் அல்ல, அது மஸ்ஜித் அல்ல. ஆனால் அவருக்கு தொழுறதுக்கு அனுமதி என்ன செய்ய செய்தி சொல்லுது. காரணம் என்ன, உதிரல்ல, லர்ஃப், அவருடைய காரணம் அவர் அந்த வேலையை விட்டு வெளியே வந்துட்டு திருப்பி போற அளவுக்கான அந்த சூழல் அங்க இல்லை. அப்ப அதனால தொழுறதுக்கான அது மஸ்ஜிதுடைய நன்மை அல்ல. அதுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியா? அது முசல்லா, அதுக்கு பெயர் முசல்லா. எப்படி நான் வீட்டுக்குள்ள ஒரு இடத்தை ஏற்படுத்திக் கொள்றேனோ அதே தான் அங்க வந்து பள்ளிக்குரிய சட்டம் என்ன செய்யாது, வராது. பள்ளிக்குரிய சட்டம்னா நிறைய இருக்குது, விளங்கிட்டா? அதை என்ன செய்யாது, அதுக்குள்ள வராது. எனவே அந்த இடத்துல ஒருவர் தொழுவதை விட பள்ளியில தொழுவது என்ன செய்வது, இருபத்தேழு மடங்கு சிறந்தது அப்படின்றாங்க. அதை ரசூலுல்லாஹ் சொன்னது மாதிரி வியாபார ஸ்தலத்தை சொல்றாங்க, மார்க்கெட்டை சொல்றாங்க. இதுல எல்லாம் தொழுறதை விட எங்க சிறந்தது, இங்க தொழுறது சிறந்தது என்று சொன்னாங்க. அப்ப ரசூல் இது எது என்ன தெரியுமா, அது உதிரல்ல, தர்ஃப், துரூஃப், மக்களுக்கு ஏற்படக்கூடிய அன்றாட காரணங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஜமாத்தை அதை விட்டுட்டு போக வேண்டிய ஒரு கட்ட ரசூலுல்லாஹ்வுக்கு வருது. நீங்க பாருங்கள், சஹீஹுல் புகாரியில் சஹீஹுல் புகாரியில அதாவது அறுநூத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலாவது இலக்கம் எப்படி வருதுன்னா, சஹல் ரதியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு அம்ரு கோத்திரத்துக்கு அதாவது போறாங்க. எதற்காக வேண்டி போறாங்க தெரியுமா? அவங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை. பனு அம்ரு கோத்திர சமாதானப்படுத்துறதுக்காக வேண்டி போறாங்க. இங்க மஸ்ஜித் நபவியில தொழுகை டைம் ஆயிடுச்சு. மஸ்ஜித் நபவியில தொழுகை டைம் ஆயிட்டு ரசூல் அங்க இல்ல. மோதின் யாரு? பிலால் ரதியல்லாஹு அவர்கள். அவங்க வெயிட் பண்ணுவாங்க. எந்த தொழுகையா இருந்தா? இஷாவா இருந்தா ரசூல் அங்க வராங்க, வெயிட் பண்ணலாம். அசராக இருந்தா இயலாது, சுபகாக இருந்தால் இயலாது, மக்ரிபாக இருந்தா இயலாது. இந்த மாதிரி தொழுகைகள் உண்டு. பாக்குறாங்க, டைம் ஆகுது, ரசூலாங்க இல்ல. ரசூலாங்க போன விஷயம் எதுக்குன்னு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு அம்ரு கோத்திரத்துக்கு போய்க்கிறாங்க. பனு அம்ரு கோத்திரம் தான் ரசூலா மஸ்ஜித் நபிக்கு வந்தனே முதலாவது தங்கின இடம். பதினாலு பதினஞ்சு நாள் தங்கினாங்க அங்க ரசூலாங்க. உடனே பிலால் போய் அபூபக்கர் சொல்றாங்க, அவன் தொழுவீங்கன்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஜமாத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்துஸல்லி லின்னாஸ் ஃபௌகிம் கால நஅம், நான் தொழுவிக்கிறேன். நான் ரசூலாங்க இல்லைங்க, நாங்க தொழுவிக்கிறேன்னு சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், ஒரு செய்தியை பாருங்கள் சகோதரர்களே. தொழுவிக்கிறேன்னு சொன்னோடனே அபூபக்கர்லாம் தொழுவிக்கிறாங்க. ரசூலாங்க பனு அம்ருடைய வேலையை முடிச்சிட்டு உடனே கிளம்பி வந்துட்டாங்க இங்க மஸ்ஜித் நபவிக்கு. தொழுகை நடந்துட்டு இருக்குது, ஜமாத் என்ன செய்யுது இங்க மஸ்ஜித் நபவியில நடக்கு, ரசூலா வந்துட்டாங்க. வந்த உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு பள்ளிக்கு வராங்க. ஃபதஹல்லஸ ஹத்தா வகஃப ஃபிஸ் ஸஃப், சஃப்ல வந்து நின்னுட்டாங்க. ரசூலாங்களை கண்டோடனே மக்கள் எல்லாம் கைதட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எல்லாரும் சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்ல தொழுறேன்னு சஹாபாக்களுக்கு என்னது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவ்வளவு நேசம் வச்சிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு, அவ்வளவு நேசம் வச்சிருந்தாங்க. மெத்த படித்தவர்களை தவிர சப்புல தொழா தொழுட்டு ரசூலாங்க அல்லாஹ்வுடைய வெறும் மெசஞ்சர் ரைட்டா, அவர் இங்கிருந்தா தொலைத்தானோன்னு சொல்லக்கூடிய மெத்த படித்தவர்களை தவிர நேசம் வைத்தவர் என்ன நினைக்கிறாங்கன்னா ரசூலா இங்க தொழக்கூடாது. சட்டம் படிச்சு பேசினா எப்படிக்கும் சப்புல ரசூல்லாங்களா தான் தொழுகை எல்லாருக்கும் கடமை. அவர் லேட் ஆகினா அவர் லேட் அப்படி சொல்லல. ரசூல்லாங்க ரசூலாங்க சொன்னாங்களா நான் லேட் ஆகினா வந்து என்னது சப்புல இருந்தா என்னை விடணும்னு சொன்னாங்களா? இல்ல. ஆனா சஹாபாக்கள் நேசத்துல தட்டினாங்க. தட்டினது மட்டும் நடக்கல. அப்ப தட்டின உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன மக்கள் கூட தட்டுறாங்க. அபூபக்கர்லாம் இப்படி கூட பார்க்க மாட்டாங்க தொழுகையில. வலா வகான லா யல்தஃபிது ஃபீ ஸலாத்திஹி, அங்கல இங்கல பார்க்காத நபராக அபூபக்கர் அவங்க இருந்தாங்க. கூட தட்டின உடனே சஹாபாக்களை பார்த்தாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. தொழுகையில் மிக முடியாத கட்டத்துல திரும்பி பார்ப்பது தொழுகை என்ன செய்யாது, முறிக்காது. சரியா? திரும்பி பார்த்தாங்க ரசூ பார்த்தா ரசூலாங்க நிக்கிறாங்க. உடனே அபூபக்கர்லாம் பின்னுக்கு வர போறாங்க. ரசூலாங்க அபூபக்கர்லாம் திரும்பின உடனேயே அங்க நில்லுங்கன்னு சொன்னாங்க. ரசூலாங்க பின்னுக்கு வந்துடாதீங்க, தொழுவீங்கன்னு சொன்னாங்க. பின்னுக்கு வர வேணாண்டாங்க. அபூபக்கர்லாம் பின்னுக்கு வந்துட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பின்னுக்கு வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபெல்லாம் தாண்டி என்ன செஞ்சாங்க, முன்னுக்கு போனாங்க, தொழுவித்தார்கள். தொழுவிச்சு முடிஞ்சிட்டு ஃபலம்மன் சரஃப் இருமின் ஒன்னை கேட்கிறாங்க, யா அபூபக்கர், அபூபக்கரே, மா மனஅக அன் தஸ்புத்த இத் அமர்துக், நான் உங்களை நிக்க சொன்னேன் தானே, ஏன் நிக்கல, ஏன் பின்னுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். ஃபகால அபூபக்கர், அபூபக்கர் சொன்னார்கள், மா கான லிப்னி அபி குஹாஃபா ஐயுஸல்லி பைன யதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ குஹாஃபாவுடைய மகனுக்கு நபி அவர்களுக்கு முன்னால் தொழுவிக்கின்ற அதிகாரம் கிடையாது என்று. சுப்ஹானல்லாஹ். நபி அவர்களுக்கு முன்னால் நின்று தொழுவிக்கின்ற அதிகாரம் இப்னு அபி குஹாஃபாவுக்கு கிடையாது. நான் எப்படி நிற்பேன் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, சொல்லிக் கொடுத்த சட்டமா அது? அபூபக்கர் அவனுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த சட்டமானு கேட்கிறேன். இல்லை. மஹப்பத், நபி அவர்கள் அங்கீகரித்த மஹப்பத், நேசம், அன்பு சகோதரர்களே, அது சட்டத்தை தாண்டி போற ஒரு விஷயம். நபித்தோழர்களுடைய நேசத்தை ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்க. மா கான லிப்னி அபி குஹாஃபா ஐ யகிஃப பைன யதை ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகளாருக்கு முன்னால் இப்னு அபு குஹாஃபாவுக்கு நிற்பதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எப்படி நிப்பேன்? நாங்க ஆர்டர் பண்ணது யாரு? ரசூலுல்லாஹ். ஏன் நிக்கலன்னு கேட்டாங்க, எப்படி நிப்பேன்னு கேட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பு, மஹப்பத், சட்டங்களை தாண்டியது என்ன சொன்னாங்க, புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே. அப்ப அபூபக்கர்லாம் இப்படி சொல்றாங்க. அதுக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விசாரித்த பின்னால் சொன்னாங்க, மாலி ரஅய்துக்கும் அக்ஸர்துமு தஸ்ஃபீக், என்ன எல்லாரும் கூட நாங்க கை தட்டினீங்க, இப்படி ஏன் தட்டினீங்க என்று சொல்லிட்டு, மன் ராபஹு ஷைஉம் ஃபீ ஸலாத், தொழுகையில இது மாதிரி ஏதாவது ஏற்பட்டால் ஃபல் யுஸப்பி, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. இதா சப்பஹ உல்துஃபித இலை, அந்த மாதிரி நடந்தா பார்ப்பாங்க, என்ன என்ன செய்வாங்க, கேட்பார்கள். வ இன்னம தஸ்ஃபீக் லின்னிசா, அது பெண்களுக்கு. இப்படி தட்டுறது என்பது குரல் அவங்க என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. தட்டுவது என்பது பெண்களுக்கு என்று சொல்லி சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு தர்ஃபின் காரணமாக, ஒரு காரணமாக ரசூல் என்ன செய்றாங்க, கொஞ்சம் பிந்தினார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை, புகாரி முஸ்லிம் வரக்கூடிய செய்தி, வீட்டுக்கு வந்திருந்த விருந்தாளிகளோடு வீட்டிலேயே அசரை ஜமாத்தாக என்ன செய்தார்கள், தொழுதார்கள் அப்படி என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், அதை நான் சுருக்கமாக சொல்லிக்கின்ற ஒரு ஆதாரபூர்வமான கிரந்தத்தில் பார்க்கிறோம். என்ன காரணம்? வீட்டுக்கு திடீர்னு தூரத்துலையும் சில விருந்தாளிகள் வந்திருப்பாங்க, அவங்க ஜம்மு செஞ்சிருப்பாங்க, உதாரணமா வீட்டில் இருப்பாங்க. அவர்களை அழைச்சிட்டு எங்களுக்கு பள்ளிக்கு வர அந்த சங்கடத்தை, அந்த சலுகையை விட்டு அவர்களை செய்யவும் எங்களுக்கு இயலாது. அதே நேரம் நாங்க என்னது பள்ளிக்கு வர வேண்டியும் இருக்குது, வீட்டில் விட்டுட்டு வரவும் இயலாது. இந்த மாதிரி கட்டங்கள் தர்ஃப், அதாவது உதிரல்ல, தர்ஃப்னு சொன்னா மனிதனுக்கு அப்படி இடையில வந்துட்டு என்ன செய்யும், போகும். இதுக்கு அந்த அனுமதி இருக்கு. இது மாதிரி ஜாபிர் ரதியல்லாஹுடைய வீட்டுக்கு அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரதியல்லாஹு, ஹுசைன் ரதியல்லாஹுடைய பேரர் போறாரு ஹஜ்ஜை பத்தி கேட்கறதுக்கு. போற நேரத்துல தொழுகையுடைய நேரம் வருது, அவர் பார்வையற்றவராகி தொழுகையுடைய நேரம் வருது. உடனே எழும்பினாரு, மேல ஒரு போர்வை போத்திக்கொண்டு அங்கே என்ன செஞ்சாரு, ஜமாத்து தொழுதான்னு பார்க்கிறோம். இதெல்லாம் நபி தோழர்கள் ஜமாத்தை புறக்கணிச்சு செஞ்சதல்ல. ரீசன் வீட்டுல இந்த மாதிரியான காரணங்கள், இந்த மாதிரியான சப்ஜெக்டுகள் வந்தால் இந்த மாதிரி காரணங்களுக்கு செய்யலாம் தர்ஃப் என்பதற்காக நடந்ததே ஒழிய அதே ஆதத்தாக, அதே வளமையாக, அதே உதிராக எடுக்கிற சப்ஜெக்ட் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.